குடிச்சு டீ போடுறேன் காபி போடுறேன் உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும் உன் பிள்ளைக்கு பால் குடுக்கணும் அதுக்கப்புறம் காலை சாப்பாடு ரெடி பண்ணணும் இந்த இன் பிட்வீன் கேப்புகள் உங்க அப்பா அம்மா காப்பி கேட்பாங்க அந்த காப்பிய போட்டு குடுக்கற கேப்ல மதிய சாப்பாட்டுக்கான காய்கறிய வெட்ட காய்கறி வெட்டி மதிய சமைச்சுக்கிறப்ப எருமாடு மாதிரி நீ சாப்பிடுறது வீட்டுக்கு உனக்கு சாப்பாட போட்டு உன் பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட வச்சு முடிச்சு பாக்குறதுக்குள்ள மூணு மணி ஆயிரும் அதுக்குள்ள காலையில இருந்து சேர்த்து வச்ச பாத்திரம் எல்லாம் சேர்ந்துரும் அதை திளக்கி பாக்குறதுக்குள்ள இருக்கிற கூடிய ட்ரெஸ் எல்லாத்தையும் துவைக்க போடணும் இந்த கேப்ல உங்க அப்பா

காலை மணிக்கு சைக்கிள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க என்கிட்ட வந்து நீ கேள்வி கேட்கிறேன் சொல்லுங்க நாங்க